ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். இந்த கோயில் வாராகி அம்மன் கோயில். இந்த கோயிலுக்கு போன வீக் ஊருக்கு போயிருந்தேன். அப்போதைக்கு இந்த கோயிலில் ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருந்துச்சு. போன வாரமே போகணுன்னு நினச்சேன், போக முடியல. அப்புறம் இந்த வாரம் சண்டே போகும்போது வரும்போது அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டம் கம்பிளியம்பட்டி கிராமம் அருகில் இருக்க காட்டுப்பட்டி. இந்த காட்டுப்பட்டி போகிற வழியிலேயே இருக்குது இந்த வாராகி அம்மன். வரம் தரும் வாராகி அம்மன். நம்ம கேட்டதை கேட்ட வரத்தையும் வாராகி அம்மனை நினச்சி, வாராகி அம்மன்கிட்ட என்ன ஒரு நல்ல விஷயம்னா, யாருக்கும் நம்ம கெடுதல் நினைக்கக்கூடாது. கெடுதல் நினச்சோம்னா அந்த வாராகி அம்மன் நம்மளை எதுவும் கண்டுக்கிறாது. நம்ம எல்லாருக்கும் நன்மையே செய்யணும், நல்லதே நடக்கும். அந்த அளவுக்கு வரம் கொடுக்கும் வாராகி அம்மன்னு ஒரு பேர் இருக்குது. அவங்கள மிஞ்சிடலாம், அவங்கள கெட்ட வழியில் இந்த சாமி கிட்ட இருக்க ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், யாருக்கும் வந்து கெடுதல் நினைக்கக்கூடாதுன்னு நினைக்கிற சாமி. எல்லா சாமியும் தான் ஓரளவு இப்படி தான் இருக்கும். பட் வாராயம்மன் இதை விட சிறப்பாக சொல்லலாம். அதனால் வரம் தரும் வாராகி அம்மனை தரிசனம் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னேறி நல்வழியில் போங்க. நல்ல படிப்பு, கல்வி, செல்வம் அனைத்தும் வாராகி அம்மன் தருவாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோ எடுக்கிறதுக்கு உங்கள் அன்பு ஆதரவும் கொடுங்க. நன்றி, வணக்கம்.